ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr.K.Ram Astro360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லோருடைய மனசில் உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன, மாங்கல்ய தோஷம் நீங்குவதற்கு ஏதாவது வழிபாடு அல்லது பரிகாரம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, பொதுவாகவே பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதில் எளிய பரிகாரம் அப்படிங்கிறத விட மிக மிக சிறிய வழிபாடுகள் மூலமாகவே பெரிய மாங்கல்ய பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சந்தோஷமான உண்மை. அந்த வகையில் அன்றாட வாழ்க்கையில், அதாவது உங்களுடைய நெஞ்சத்தில் நின்றாடக்கூடிய அந்த மாங்கல்ய சம்பந்தப்பட்ட வகையில் தோஷம் அப்படிங்கிற 3 எழுத்து நீங்கி சந்தோஷம் அப்படிங்கிற 5 எழுத்து உங்களுக்கு பிரதிபலனாக கிடைக்கணும் அப்படின்னா, சாதாரணமாகவே நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும், அதாவது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மன் சன்னதியாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சன்னதிக்கு நீங்கள் போனாலும் அந்த சன்னதியில் கொடுக்கக்கூடிய, அதாவது சந்தனம், குங்குமம் அல்லது மஞ்சள் சம்பந்தப்பட்ட சுவாமி பிரசாதத்தை நம்ம கண்ணில் ஒத்தி நெத்தியில் வச்சுக்கிறோம், அதே மாதிரி தலையில் போட்டுக்கிறோம், மீதி இருக்கக்கூடியது பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றோம். அந்த மாதிரி எந்த கோயிலில் பிரசாதம் கொடுத்தாலும் குறிப்பாக சந்தனம் குங்குமம் இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை நெத்தியில் வச்சதுக்கப்புறம் அந்த மீதி பிரசாதம், அந்த சந்தனம் குங்குமத்தை உங்களுடைய மாங்கல்யத்துக்கு திருமாங்கல்யத்துக்கு பொட்டு வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி திருமாங்கல்யத்துக்கு பொட்டு வைக்கும் பொழுது நீங்கள் அந்த கோயிலில் மற்றவங்க நின்று வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட, நெத்தியில பொட்டு வைக்கும் பொழுது மற்றவங்க பார்த்தா கூட, உங்களுடைய திருமாங்கல்யத்திற்கு பொட்டு வைக்கும் பொழுது, சந்தனம் வைக்கும் பொழுது, குங்குமம் வைக்கும் பொழுது யாருக்கும் தெரியாம கொஞ்சம் திரும்பி நின்று மறைமுகமாக கொஞ்சம் ஓரளவு மறைவாக அந்த மாங்கல்யத்திற்கு பொட்டு வைக்கக்கூடிய தகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி அடிக்கடி கோயிலுக்கு போகும் பொழுது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மங்கள நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையும், அதே மாதிரி ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஆயுள் தீர்க்கங்களை கொடுக்கக்கூடிய கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி திருமாங்கல்யத்திற்கு சந்தன குங்குமம் வைக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது திருமாங்கல்யம் அப்படிங்கிற அந்த மாங்கல்யத்தை ஒவ்வொரு பெண்ணும் மதிக்கும் பொழுது, ஒவ்வொரு முறையும் நமஸ்காரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக திருமாங்கல்ய நமஸ்காரம் பண்ணுகிற உங்களுடைய வாழ்க்கையில் மறுமாங்கல்யம் ஏற்படாதுங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். ஆக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம், ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம், நேரங்காலத்தை விரயம் பண்ணி நம்ம பரிகாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட சாதாரணமாகவே எளிய வகையில் எந்த ஒரு சன்னதிக்கு போனாலும் அந்த சன்னதியில் கொடுக்கக்கூடிய, அதாவது திருநீர் சம்பந்தப்பட்ட, விபூதி சம்பந்தப்பட்ட, மஞ்சள் சந்தனம் குங்குமம் சம்பந்தப்பட்ட பிரசாதத்தை நெத்தியில வைக்கிறோம் அப்படிங்கிற பக்தியோடு, அதே பக்தியோடு உங்களுடைய திருமாங்கல்யத்துக்கு வைக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த திருமாங்கல்யத்திற்கு இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் வைக்கும் பொழுது மறைமுகமாக திரும்பி நின்று வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அப்படி நீங்கள் திரும்பி நிற்கக்கூடிய பகுதி வந்து தெற்கு பார்த்து இருக்கக்கூடாது. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு பிரசாத சம்பந்தப்பட்ட சந்தன குங்குமத்தை உங்களுடைய மாங்கல்யத்துக்கு வைக்கும் பொழுது திரும்பி நின்று வைக்கும் பொழுது நீங்கள் திரும்பி நிற்கக்கூடிய திசை வந்து தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மிக மிக அம்சமாக வந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு கோதானம் பண்ணும் பொழுது கூட அந்த பசுவுக்கு ஒரு சில மந்திரங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த பசு வந்து வடக்கு நோக்கி வாலாட்டுறதில்லை. அதே மாதிரி மாங்கல்ய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாம வந்து இந்த மாதிரி சந்தன குங்குமம் வைக்கும் பொழுது பெண்கள், சுமங்கலி பெண்கள் தெற்கு நோக்கி நிற்கக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாங்கல்ய பலம் கிடைக்கக்கூடிய, எவ்வளவு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.